Hi hello friends, நம்ம இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா bigg boss season செவனை பற்றி தான் பார்க்க போகிறோம். bigg boss season seven வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் லைக் பண்ணிடுங்க, எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அண்டு நம்ம தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி நாலாவது நைட்டு என்ன நடக்குதுன்னா, நம்ம விஷ்ணு ப்ரோவும் அண்டு நம்ம Archana வும் செம ஃபைட் போட்டுக்கிறாங்க. என்னன்னா இவங்க ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல இவங்க ஒன்று சொல்ல மாற்றி மாற்றி ஃபைட் போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ரெண்டு பேருமே இந்த ரெண்டு வாரத்துல வந்துட்டு கொஞ்சம் அமைதியா இருந்த மாதிரி இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டு பேருமே இன்னையில இருந்து பூந்து அடிச்சிட்டாங்கன்னு தான் சொன்னோம். அது Archana ரொம்ப எகிரிட்டாங்கன்னு தான் சொன்னோம். நம்ம போக போக நான் அந்த Archana வை பத்தி நான் சொல்றேன். அண்ட் நைட்டு போய் எல்லாமே அடிச்சுக்கிட்டு போய் செம்மையா ஒரு ஃபைட்டிங் தான் ஓடிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் விஷ்ணு ப்ரோ எந்திரிச்சு போயிடுறாரு. போயிட்டு அதுக்கப்புறம் நான் இனிமே நீ இருக்க போயிட்டு நான் வரலப்பா சாமி என்னை விட்டுரு அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு ப்ரோ கிளம்பி போயிட்டாரு. அண்ட் அடுத்து அடுத்த நாள் காலைல மார்னிங் சாங் போடுறாங்க. செம்ம வைப்பு, ஆனா செம்ம சூப்பரா இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு அந்த வைப்பு. அண்ட் நம்ம பணத்தை பத்தி தான் போட்டிருந்தாங்க. என்னன்னா நம்ம இந்த வாரத்திலேயே பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பணம் பணம் பணம், ஏன்னா பணம் பெட்டி இருக்கனால அவங்க பணத்தை பேஸ் பண்ணியே அவங்க சாங் போட்டுட்டு இருக்காங்க. அந்த இதை பத்தி அந்த சாங் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஏன்னா அந்த சாங்க்கு அதுவும் செம்ம குத்து டான்ஸ் செம்மையா இருந்துச்சு சொல்ல போனா. அண்ட் அதுக்கப்புறம் நம்ம நேற்று நைட்டு வந்துட்டு நம்ம பணப்பெட்டியில இருந்துட்டு ஒன்பதா ஒன்பது லட்சம் இருந்துச்சு. அடுத்த நம்ம காலைல வந்துட்டு போய் பார்த்தோம்னா எந்திரிச்சு எல்லாம் எக்ஸைட்டிங்கோட போய் பாக்குறாங்க, பத்து லட்சம் மாறிடுச்சு, ஒரு லட்சம் ஏறிடுச்சு. அண்ட் அது வந்துட்டு குறையுமா ஏறுமாங்கிறது ஒரு டவுட்டு தான் இனிமே. அண்ட் ஏறுனா அவங்களுக்கு நல்லா இருக்கும், இறங்குனா நம்மளுக்கு நல்லா இருக்கும்ட்டு bigg boss நினைக்கிறாப்புல. அடுத்து வந்துட்டு ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டி தான் நடக்குது. என்ன மார்னிங் ஆக்டிவிட்டினா, நம்ம பிஆர் வெளியில வந்துட்டு யார் யார் பிஆர் பெய்டு ப்ரொமோஷன் போட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. பெய்டு ப்ரொமோஷன்னா இப்போ வந்துட்டு நம்ம அவங்க வந்துட்டு ஒரு பெய்டு ப்ரொமோஷன் கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. அண்ட் அதுக்கு வந்துட்டு நம்ம லைக் பண்ற லைக் பண்ணோம் அண்ட் அவங்களுக்கு ஓட் போடணுங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு வந்திருப்பாங்க. அண்ட் அது மாதிரி யார் யார் கொடுத்துருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்பாங்க. அண்ட் யார் யார் கொடுத்துருக்கா, உங்களுக்கு என்னென்ன தோணுது அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி மார்னிங் ஆக்டிவிட்டியில சொல்லுவாங்க. அதுல என்ன நடக்குதுன்னா எல்லாருமே ஒரு ஒரு ஆள் மட்டும் தான் டார்கெட் பண்ணுவாங்க. அவங்கள யாருன்னு நான் சொல்றேன். அண்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம Archana வந்துட்டு நம்ம Vijay ப்ரோவை சொல்லுவாப்புல. நம்ம Vijay ப்ரோ வந்துட்டு நான் அவர் வந்துட்டு வெளியில போயிட்டு மறுபடியும் உள்ளதுனால அவர் நல்லா ப்ரிப்பேர்டா அண்ட் ரொம்ப நல்லா தெளிவா வந்திருப்பாரு அப்படிங்கிற மாதிரி தோணுது அப்படின்ட்டு நம்ம Archana சொல்லுவாங்க. அண்ட் அடுத்து வந்துட்டு நம்ம Maya வருவாங்க. Maya வரும்போது நம்ம விஷ்ணு ப்ரோ சொல்லுவாங்க. விஷ்ணு ப்ரோ என்னன்னா, நான் வெளியில இருந்து பார்த்தேன், நான் வரதுக்கு முன்னாடியே அவர் வந்துட்டு ட்ரெஸ் கோட்டிங் எல்லாமே போட்டோ ஷூட்டு எல்லாமே தரமா ஒரு செயலா இறங்கிட்டு வந்திருக்காப்ல அப்படிங்கிற மாதிரி நம்ம விஷ்ணு ப்ரோவை சொல்லுவாங்க. அடுத்து வந்துட்டு நம்ம Vijay ப்ரோ வருவாரு. Vijay ப்ரோ வந்தோம்னா நம்ம விஷ்ணு ப்ரோ வச்சு நம்ம Archana வை சொல்லுவாங்க. Archana வை என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க வந்துட்டு சோசியல் மீடியால கொஞ்சம் இதா இருக்காங்க, அதிகமா இருக்காங்க. அது இல்லாம அவங்க வந்துட்டு இப்ப விளையாடுறது வந்துட்டு ரொம்ப மாறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ரெண்டு காரணத்தை சொல்லுவாங்க. அண்ட் அடுத்து வந்துட்டு நம்ம விஷ்ணு ப்ரோ வந்து சொல்லுவாங்க. விஷ்ணு ப்ரோ என்ன சொல்லுவாருன்னா, நீங்க வந்துட்டு முன்னாடி இருந்ததோட இப்ப ரொம்ப தெளிவாயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அண்ட் அடுத்து வந்துட்டு நம்ம POORNIMA POORNIMA வந்துட்டு சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க வந்துட்டு Archana தான் சொல்லுவாங்க. Archana வந்துட்டு நீங்க வந்து உங்க social media and fan page எல்லாமே அதிகம், அதனால உங்களுக்கு வந்துட்டு மேபி உங்களுக்கு ஓட்டிங் அதனாலதான் உழுவுது. இன்னொரு காரணத்தை நான் சொல்றேன். என்ன காரணம்னா டாமக்ஸ் அண்டு விம்லி கூட அந்த இதுல எல்லாம் டாஸ்க்ல எல்லாம் நீங்க இருக்க டீம் தான் ஜெயிக்குது. அது என்ன காரணம்னா அது வந்துட்டு நம்ம இங்க ஒரு fan base and social media following எல்லாமே அதிகம் உங்களுக்கு, அதனால உங்களுக்கு ஆஹ் வெளியில பிரைட் ப்ரமோஷன் வச்சிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது அப்படின்னு நம்ம POORNIMA சொல்லுவாங்க. அடுத்து வந்துட்டு நம்ம விசித்ரா மேம் வந்துட்டு தான் ஹைலைட்டே சொல்ல போனா கொட்டி தீத்துருவாங்க எல்லாமே. இப்போ வந்து புக் படிச்சுட்டு வந்திருக்கா, புக் எழுதிட்டு வந்திருக்கா, ப்ரிப்பேரா வந்திருக்கா, எல்லாமே ஒரு ஆஹ் முன்னாடிலாம் சண்டை போட்டுட்டு இருந்தா ஏதாச்சும்னா சண்டை போடுவா, இப்பெல்லாம் கரெக்டா காமா கரெக்டா இருந்துக்கிறா. ஆஹ் சண்டை யார்ட்டையும் போட மாட்டேங்கிறா, வீணா வந்த சண்டையும் போட மாட்டேங்கிறா, வேணும்னே அந்த சண்டையும் போட மாட்டேங்கிறா, அவன் மேல தப்பே இல்லைன்னா கூட போட மாட்டேங்கிறா அப்படிங்கிற மாதிரி நிறைய குற்றச்சாட்டா எடுத்து வைக்கிறாப்புல நம்ம விசித்ரா. அண்ட் எனக்கு தெரிஞ்சு எதுக்குதான் அவங்களை இது வைக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்க கேட்டது வந்து பெய்ட் ப்ரொமோஷன் வெளியில பண்ணிருக்கிறது நீங்க யார் நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அண்ட் அதுக்கு வந்துட்டு விசித்ரா மேம் எதேதோ சொல்லி எதேதோ ரெண்டு பேத்துக்கும் அடிச்சுக்கிற நிலைமைக்கு வருது. ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அது அதுக்கு வந்துட்டு நம்ம இல்ல அந்த இடத்துக்கிட்டே அந்த டாஸ்க் நடத்து நடந்துகிட்டு இருக்கும்போது மார்னிங் ஆக்டிவிட்டி நடந்துட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் நம்ம DHINESH ப்ரோ வராரு. DHINESH ப்ரோ வந்துட்டு நான் Archana தான் சொல்லுவேன், Archana வந்துட்டு ரொம்ப மாறிட்டாங்க, எனக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு தெளிவாயிட்ட மாதிரி எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி நம்ம Vishnu ப்ரோ சொன்ன மாதிரி தெளிவாயிட்ட மாதிரி தோணுது அப்படின்ட்டு நம்ம DHINESH ப்ரோ சொல்லுவாப்புல. அண்ட் Archana வந்துட்டு இது எல்லாத்துலயுமே ஏத்துக்குவாங்க, எல்லாருமே சொன்னதெல்லாம் ஏத்துக்குவாங்க. அண்ட் நம்ம விசித்ரா மேம் சொன்னதை மட்டும் ஏத்துக்கவே மாட்டாங்க. என்னன்னா அவங்க வந்துட்டு ரொம்ப ஆஹ் அன்ரூடா நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம Archana சொல்லுவாங்க. அண்ட் அதுக்கு மட்டும் நம்ம Archana வந்துட்டு போயிட்டு பார்ப்பாங்க. ஒரு இடத்துல நம்ம விசித்ரா மேம் உட்காந்துருப்பாங்க, நீங்க சொன்னது ரொம்ப தப்பு, நான்லாம் அப்படிலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப க ஒரு ஆங்கிரியா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம Archana வந்துட்டு அந்த சண்டையை விடவே இல்லைன்னு தான் சொன்னோம். டாஸ்க் முடிகிற வரைக்கும் உள்ள, அதுக்கப்புறம் டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் சரமா அப்படியே இழுத்துக்கிட்டே போகுது. எத்தனை எத்தனை சரம்னு தெரியல வேற. ஆஹ் அடுத்து வந்துட்டு நம்ம POORNIMA Maya பேசிட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு நம்ம விசித்ரா மேம்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம POORNIMA என்னன்னா மூணு பேரும் வந்துட்டு பேசிட்டு இருக்கும்போது நம்ம POORNIMA வந்துட்டு பிஆர் ப்ரமோஷன் வந்துட்டு ஆஹ் அவங்க வந்துட்டு வெளியில பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. நான் வந்துட்டு சோசியல் மீடியால இருக்கனால எனக்கு தெரியும். என்ன காரணம்னா அவங்க வந்துட்டு எல்லாருமே ஸோ ஒரு இடத்துல கொடுப்பாங்க. அந்த சேனல்கிட்ட வந்துட்டு நான் போய் பார்த்தேன். அப்போதைக்கு Archanaங்கிற ஒரு பொண்ணு கொடுத்துருந்தாங்க, பிக் பாஸ்க்குள்ள போற மாதிரி ஒரு நியூஸ் வந்து அவங்க வந்து பெய்ட் ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம POORNIMA சொல்லுவாங்க. அண்ட் பக்கத்துல விசித்ராவும் இருப்பாங்க. அப்பதான் சரமே ஆரம்பிக்குது சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் சண்டை நீடிச்சுக்கிட்டே தான் இருக்குன்னு சொன்னோம். என்னன்னா நம்ம விசித்ரா மேம் வந்துகிட்டு நம்ம Archanaவை ரொம்ப பேசிக்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப மாயாட்ட ரொம்ப சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாயா POORNIMA ஏத்தி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த டைம்ல நம்ம Archana வருவாங்க. Archana வரும்போது ஆஹ் இவங்களும் பேசிட்டு இருப்பாங்க, அதை கேட்டுருவாங்க. நீங்க வந்துட்டு எங்க அப்பா அம்மா வந்தப்ப நீங்க நடிச்சதெல்லாம் ஃபேக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. நீங்க அப்போ மட்டும் ஏன் ஃபேக்கா இருந்துட்டு இப்ப நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கான்செப்ட் எடுத்து வைப்பாங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம விசித்ரா மேம் வந்துட்டு நான் ஃபேக்லாம் இல்லையே, நான் அப்படிலாம் இல்லை, உன்ன மாதிரிலாம் இல்லை, நான் ஒரு டைம் அப்படி இருந்துட்டு ஒரு டைம் அப்படி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம விசித்ரா மேம் வந்துட்டு Archana சொல்லுவாங்க. செம்ம காண்டாயிருவாங்க எல்லா ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே அடிச்சுக்கிற நிலைமைக்கு போயிருவாங்க. அதுக்கப்புறம் நடுவில் நம்ம ஆளுங்க ஏத்தி விட்டுக்கிட்டே ஏத்தி விட்டுக்கிட்டே இருப்பாங்க சொல்ல போனா. அதுக்கப்புறம் நம்ம மாயா POORNIMA வந்துட்டு இங்கிட்டு ட்ரெஸ்ஸிங் ரூம்ல வந்துட்டு பேசிட்டு இருப்பாங்க. என்னன்னா இந்த பணம் வந்துட்டு நீங்க எடுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. POORNIMA வந்துட்டு அது நான் இன்னும் யோசிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அண்டு மாயா இருந்துட்டு நான் டிசைட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி எனக்குன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு, அதை நான் முடிவு பண்ணி வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம மாயா சொல்லுவாங்க. Archana இருந்துட்டு நம்ம மாயாட்ட ஒண்ணு வந்து சொல்லியிருப்பாங்க. என்னன்னா இந்த பணம் வந்துட்டு இருபது லட்சம் வரைக்கும் ஏறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அண்டு அதை வந்துட்டு நம்ம POORNIMAட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, ஏறும் மேபி அது ஒரு டவுட்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷனாவே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அண்ட் அடுத்து வந்துட்டு நம்ம மாயா வந்துட்டு சொல்லுவாங்க, நம்ம Archana வந்துட்டு டைட்டில் வின்னரு, அவங்க தான் டைட்டில் வின்னர்னு எனக்கு கன்ஃபார்மா தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. வந்துட்டு ஒரு டாஸ்க் வருது. என்ன டாஸ்க்னா Archana ஒரு ஃபேன் பேஸ் டாஸ்க் தான் வருது. அவங்க ஃபேன் பேஸ்ல வந்துட்டு அவங்க என்ன டாஸ்க் கொடுக்கணும்னு கேட்டிருப்பாங்க நம்ம bigg boss. அதுக்கு வந்துட்டு நம்ம ஃபேன் பேஸ்ல வந்துட்டு ஆஹ் ரெட் பெட் ஷீட்டுன்னு போட்டிருப்பாங்க. ஷீட்டு அந்த இந்த எப்படின்னா ஒரு நடுவுல ரெட் ரெட் கலர் போட்டு சைட்ல எல்லாம் ஒரு கிரீன் கலர் போட்டு இந்த மேடைக்கு போகும்போது அந்த மாதிரிலாம் போட்டிருப்பாங்களா. அதனால அவங்களுக்கு வந்துட்டு அந்த ஷீட்டு போடுற மாதிரி அது என்ன கான்செப்ட்ல அதை வச்சிருப்பாங்கன்னா டைட்டில் வின்னர் வாங்கும்போது அதை போ போறதுக்கு அந்த ரெட் ஷீட்லாம் வச்சிருப்பாங்க. அந்த ஒரு கான்செப்ட்ல வச்சிருக்காங்க. அண்ட் அந்த மாதிரி போட்டு அவங்க வந்துட்டு பெட்ஷீட்ல தான் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேன் பேஸ்ல சொல்லியிருப்பாங்க. அது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஜாலியா அது நம்ம POORNIMA மாயா ரொம்ப ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க அவங்கள வச்சு. அடுத்து வந்துட்டு நம்ம ஒரு தலைவன் உள்ள வராப்புல யாருன்னே தெரியல, அவரு யாரு அவரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஆச்சரியப்பட்டுட்டு யார் பண்ணி உள்ள வரா அப்படிங்கிற மாதிரி நம்ம Archana POORNIMA ரெண்டு பேருமே கேட்பாங்க. அண்ட் அவர் எதுவுமே காமிக்காம காட்டர் மாட்டம் போவாப்புல, ஒன்பது பத்து லட்சத்தை எடுத்து பன்னெண்டு லட்சத்தை மாத்தி விட்டு போயிருவாப்புல. அதுக்கப்புறம் நம்ம POORNIMA வந்துட்டு I love யூனா I love you அண்ணியை கேட்டா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. I love you சொல்றாங்க, அண்ணியா அண்ணனா என்ன என்னத்தான் அவளை சொல்றதோ தெரியல POORNIMAவை. ஆஹ் அதுக்கப்புறம் நம்ம மாயா இருந்துட்டு அங்க இருந்து ஓடியாடுறாங்க. ஓ யார் ஏதோ யார் ஏதோ யார் ஏதோ அப்படின்ட்டு அப்புறம் காமெடி பண்ணிட்டு கொஞ்சம் ஒரு ஃபன்னா போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம மாயாவும் Archanaவும் பேசிட்டு இருக்காங்க. என்னன்னா காலைல நடந்த சண்டையை பத்தி நல்லா ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம Archanaட்ட. ஏன்னா இங்க இருந்து அங்க மாத்தி விடுறது, இங்க இருந்து இங்கிட்டு மாத்தி விடுறது அப்படிங்கிற மாதிரி ஏத்தி விட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுல ஒண்ணு நல்லதா சொன்னாங்க. என்னன்னா விசித்ரா மேம் வந்துட்டு அவங்க ட்ரெஸ்ஸிங் ரூம்ல வந்துட்டு பேசிட்டு இருக்கும்போது நான் பாவம் Archana, நான் தெரியாம திட்டிட்டேன், கோவப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி Archanaட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
மாயா இருந்துகிட்டு நம்ம விசித்ரா மேம் இருந்துட்டு சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, நீ ஆஹ் அவ வந்துட்டு என் மேல கோவமா இருக்காளா, அவள்கிட்ட பேச முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்ட மாதிரி நம்ம மாயா இருந்துட்டு அர்ச்சனாட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் விசித்ரா மேம் சொன்னதை அர்ச்சனாட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் சொன்னாங்க, ரொம்ப ஃபீலிங்கா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு என்ன நடக்குதுன்னா, அவங்க கோவப்பட்டாங்க. கோவப்பட்டு அவங்க மேல தப்புன்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா தப்புன்னு தெரிஞ்சிருச்சுன்னா ஓட்டு யாருமே போட மாட்டாங்க, அவங்க ஃபைனலுக்கு போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவங்க அடங்கி போறாங்க. அப்படியே சாதுவா பேசினா அதுக்கப்புறம் எல்லாம் ஒரு மாதிரி சகஜமா போயிருங்களா அப்படிங்கிற மாதிரி ஆஹ் அந்த ஒரு கான்செப்ட்ல அவங்க பண்ணிட்டு இருக்காங்க நம்ம விசித்ரா. அடுத்து வந்துட்டு நம்ம மாயா POORNIMA பத்தி சொல்லியிருக்காங்க. POORNIMA கிட்ட வந்துட்டு எனக்கு POORNIMA வந்துட்டு பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம அர்ச்சனாட்ட மாயா சொல்லிட்டு இருப்பாங்க. எனக்கு இந்த பிக் பாஸ்லயே எனக்கு பிடிச்ச ஃப்ரெண்டு, பெஸ்ட் ஃப்ரெண்டு, இந்த வேர்ல்ட்லயே எனக்கு கிடைக்காத ஃப்ரெண்டு. ஏன்னா இந்த தொண்ணூத்தஞ்சு நாள்ல எனக்கு கொடுத்த பெஸ்ட் ஃப்ரெண்டுனா அவங்க தான். அவங்க நானே எதிர்பார்க்கல. அவங்களுக்குள்ளேயும் எனக்கு சண்டை வந்திருக்கு, எனக்குள்ளேயும் அவங்க சண்டை வந்திருக்கு. அவங்க பிரியணும்னா எப்படி வேணா பிரிஞ்சிருக்கலாம். ஆனா ஒரு ஈக்குவலா ஒரு லெவலா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சேர்ந்துருக்கு, அதை நாங்க விடவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம மாயா கன்வீனா சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க மாயாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு சொல்ல போனா. அப்புறம் வந்துட்டு இன்னொரு பக்கத்து என்னன்னா, நம்ம மாயா POORNIMA ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, மாயா வந்துட்டு ரொம்ப லோவாயிடுறாங்க சொல்ல போனா. ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு அர்ச்சனாவுக்கு ரெட் சீட் வந்தோடனே இவங்களுக்கு ரொம்ப லோவாயிடுது. என்னன்னா அவங்க வந்துட்டு அந்த ரெட் சீட் வந்ததுனால எனக்கு வந்துட்டு நான் ஃபைனலுக்கு போக மாட்டேன், அவங்க தான் டைட்டில் வின்னர்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம மாயா சொல்லிட்டு இருப்பாங்க. உண்மையை சொல்றாங்க சொல்ல போனா. ஏன்னா அது ட்விஸ்டா கொடுக்காம இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா அவங்க வெளிப்படையா கொடுத்துட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் மாயா இருந்துட்டு ரொம்ப ஃபீலிங்கா சொல்லிட்டு இருக்காங்க, ஆஹ் நான் போக மாட்டேன், நான் அதுக்கு இந்த பணத்தை எடுத்துக்கிட்டே போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்க எடுக்கிறீங்களா நான் எடுக்கட்டுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம மாயா இருந்துட்டு POORNIMAட்ட கேட்பாங்க. அண்ட் POORNIMA வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நீங்க ஒரு தாங்கிக்க, நீங்க ஃபைனலுக்கு போக மாட்டேன் தோத்துருவேன் அப்படிங்கிறத தாங்கிக்கிட்டீங்கன்னா நீங்க எடுக்காதீங்க, நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அண்ட் தாங்க முடியலன்னா நான் நீங்க எடுத்துக்கங்க, நான் இங்கே இருந்துக்கிறேன், நான் எலிமினேட் ஆகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு டாஸ்க் ஒண்ணு நடக்குது. என்ன டாஸ்க்னா பரமபதம் டாஸ்க்கு. இந்த டாஸ்க் எல்லாம் எதுக்கு தாயா வைக்கிறீங்க இந்த ஃபைனல்ல? வேஸ்டா தாயா வைக்கிறீங்க சொல்ல போனா. என்னன்னா ஒரு ஒரு ஆர்வமாவும் இல்ல, ஒரு நல்லாவும் இல்ல டாஸ்க், ஒரு த்ரில்லிங்காவும் இல்ல, ஏதோ வைக்கணுங்கிறக்காண்டி சும்மா இருக்கிறதுக்காண்டி வச்சு விடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அண்ட் இதுல வந்துட்டு டீம் டீமா பிரிக்கணும். ஏன்னா பரமபதம் அண்ட் டீம் டீமா பிரிக்கணும். அண்ட் விசித்ரா வந்துட்டு விசித்ரா அண்டு நம்ம DHINESH ரெண்டு பேரும் ஹெட்டு, ரெங்கிட்ட மூணு மூணு பேரை பிரிக்கணும். நம்ம விசித்ரா டீம்ல வந்துட்டு Maya and Vijay and Mani and DHINESH டீம்ல வந்துட்டு நம்ம POORNIMA, ARCHANA and நம்ம Vishnu டீம் டீமா பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம டீம் டீமா பிரிஞ்சு அதுக்கப்புறம் விளையாடுறாங்க. விளையாடும் போது நம்ம விசித்ரா டீம் வந்து ஜெயிச்சது, ஃபைனலுக்கு போயிடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் நம்ம DHINESH team வந்துட்டு தோத்துருது. அவங்க ரொம்ப அது ஒரு என்ஜாய்மெண்டா தான் இருந்துச்சு. தோக்குறது இதுல எதுவுமே சாட்டிஸ்ஃபையா கிடையாது, எதுவுமே ஒரு பாயிண்ட் ஏறதும் கிடையாது. சும்மா வைக்கணுங்கிறதுக்காண்டி இந்த டாஸ்க்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொன்னோம்.
அடுத்து வந்துட்டு நம்ம மறுபடியும் நம்ம மாயா வந்துட்டு ரொம்ப சோகமா சொல்லிட்டு இருக்காங்க. நீ POORNIMA நீ எடுக்கலன்னா நான் எடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டாவே ஒரு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு மேபி தொண்ணூறு சதவீதம் மாயா எடுப்பாங்கன்னு எனக்கு தோணுது. அண்டு நம்ம POORNIMA வந்துட்டு ஒரு அஞ்சு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் எடுத்துருவாங்கன்னு தோணுது. ஏன்னா மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டே கிடையாது. ஏன்னா மாயா முன்னாடி இருந்துட்டு காலைலலாம் இருந்துட்டு கொஞ்சம் இதாக இருந்தாங்க. அந்த ரெட் சீட் வந்தோடனே அவங்க கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. அவங்க வந்துட்டு ஃபைனலுக்கு போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. என்ன நடக்குதுன்னா நம்ம POORNIMA POORNIMA வந்துட்டு நம்ம மாயா எடு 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 நீ எடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு மேபி அவங்கள வெளியில தள்ளுறதுக்காண்டி இது பண்றாங்களா இல்ல அவங்க நல்லதுக்காண்டி எதுவும் பண்றாங்களாங்கிறது தெரில. அது அவங்களுக்கு தான் தெரியும். அண்டு அவங்கள எடு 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 எடுன்னு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் சொன்னோம். நம்ம மாயா பூர்ணிமாவுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னே தெரியல. ஏன்னா அவங்க டைட்டில் வின்னருக்கு போக மாட்டாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு போல இருக்கு, நம்ம பூர்ணிமாவுக்கும் தெரிஞ்சிருச்சு போல இருக்கு. அண்ட் அதனால எடு எடுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க போல இருக்கு. நம்ம விஷ்ணு ப்ரோ வந்துட்டு இன்னொரு போயிட்டு ஆஹ் நம்ம மணிக்கு ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க. இவ்வளவு ஏறும், நீ இவ்வளவு ஏறும்போது நீ டக்குன்னு எடுத்துரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஆஹ் மாயாவுக்கு வந்துட்டு POORNIMA ட்ரைனிங், POORNIMA வந்துட்டு மாயாவுக்கும் ட்ரைனிங் ரெண்டு பேத்துக்கும் மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. யாரு எடுக்க போறாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எடுத்தா ரெண்டு பேத்துல மேபி எடுத்தா நல்லா இருக்கும். யாரு எலிமினேட் ஆகுறாங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அண்ட் இந்த எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். And okay, bye.